தொழுக நோன்புல எப்படி நபிசாசனுடைய சுன்னத்துகள் உண்டோ அது போன்று அவங்களுடைய அன்றாட தேவைகளாக, நாட்டு நடப்பாக, அவங்களுடைய அன்றாட செயலாக இருக்கக்கூடிய அவைகளையும் கூட நம்மளுடைய எண்ணம் அனுசரித்து அதையும் கூட சுன்னத்தாக நாம் மனதில் கருதி நன்மையை வாங்கி கொள்ள முடியும். அந்த வகையில நாம ஒரு ஹதீஸ் பார்க்கிறோம். யஅகுலு ருதப பில் பித்தீஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ருதப் என்ற தரத்தில் உள்ள ஒரு பேரிச்சம்பழத்தை அவங்க வாட்டர் மெலன் தர்பூசணியுடன் சேர்த்து சாப்பிடுவாங்க என்பதாக நாம இப்னு மாஜா அபூதாவுதுல பார்ப்போம், புகாரில பார்ப்போம். பில் கிஸ்ஸாயி, ருத்தப் என்ற தரத்தில் உள்ள அந்த பேரிச்சம்பழத்தை வெள்ளரிக்காவுடன் சேர்த்து சாப்பிடுவாங்க என்பதாக பார்க்கலாம். ருத்தப் என்று சொன்னால் பேரிச்சம்பழம் இப்பதான் பழுக்க தொடங்கி இருக்குது, பழுத்தும் பழுக்காமலும் இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான பேரிச்சம்பழத்துடன் வெள்ளரிக்காவோ அல்லது தர்பூசனோ சேர்த்து சாப்பிடுவதுங்கிறது ஒரு சுன்னத்து. நம்ம ஊர்ல அந்த மாதிரிலாம் ஒரு தரத்துல ஒரு பேரிச்சம்பழம் கிடைக்கிறது இல்லை, அல்லது இப்ப அதற்கான சீசன் இல்லை என்று சொன்னால் கிடைக்கக்கூடிய பேரிச்சம்பழத்துடன் இது போன்ற வெள்ளரிக்காய் தர்பூசணி சேர்த்து கொண்டால் நம்மால் நன்மையை வாங்கி கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ்.